ஆவியா என்னும் நரகத்தின் பக்கல் கொண்டு சென்று விட்டனர் என்று கூறுவர்.
இப்படி முகமது ஐயா சொல்றாரு. அவர் தெரியாமலா சொல்றாரு? அவருக்கு இந்த காரியம் தெரியும், அவருக்கு இந்த காரியம் தெரியும். முகமது அடியாருக்கு இந்த காரியம் தெரிந்து நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். இப்படியாக இருந்தால் இப்படி நடக்கும். இறைவனை ஏற்றுக்கொள்ளாவிட்டால், உன் ஆத்மாவை நீ மீட்டுக் கொள்ளாவிட்டால், அந்த பரிசுத்த ஆடையால் உன்னை மூடிக்கொள்ளாவிட்டால், அவனுடைய அக்கினியை நீ பெற்றுக் கொள்ளாவிட்டால் நிச்சயமாக அந்த நரகுக்குள்ளே போவான்னு என்று சொல்றார்.
அன்று நிராகரிப்பவன் இறக்கும் நேரம் வரும்பொழுது வேதனை புரியும் வானவர்கள் சாக்கு துணிகளை ஆடையாக கொண்டு வந்து, ஆன்மாவே புறப்படு, நீ அல்லாவை கொண்டு அதிருப்தியுற்றாய்,
அல்லாவை கண்டு நீ அதிர்த்தாய், அதிருப்தி விட்டாய், நீ அல்லாவை கீழ்ப்படியல, போ அங்க நரகத்துக்கு தூக்கிட்டு போய் நரகத்துக்கு உரிய தூதர்கள் வந்து அவனை தூக்கிட்டு போயிடுறாங்க. வாடா வெளியே, ஒருவனும் தடுக்க முடியாது. மரணம் நமக்கு வரும்போது ஒரு மனிதனும் நான் நாளைக்கு வரேன்னு சொல்ல முடியாது. உடனே எப்போ இப்பவும் நம்ம வெளியே போகும்போதோ தெரியாது, கொண்டு போயிடுவான்.
அல்லாவும் உன் மீது கோபமுற்றுள்ளான், அல்லாவுடைய வேதனையின் பக்கல் என்று கூறுவர். எனவே அது புறப்பட்டு விடுகிறது. ஆனால் அழுகிய பிணத்தின் நாற்றத்தை போன்று அது நாறுகிறது. அதனை பூமியின் வாயில் பக்கம் கொண்டு செல்கின்றனர். இப்பொழுது அங்குள்ளோர் இஃதென்ன துர்நாற்றம் என்று வினவுவர். எனவே அது நிராகரிப்பவரின் ஆன்மாக்களோடு சேர்த்து விடப்படும் என்று அண்ணல் செல்லவர்கள் கூறினார்.
எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு Hadhees எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு செவன் எயிட் டூ.
ஈசா மரியம் அலை அவர்கள் இறங்குவார்கள். அவர்கள் அப்பொழுது முஸ்லிம்களின் தலைவர் எங்களுக்கு தொழ வைத்துக் கொடுங்கள் என்று அவர்களை அழைப்பார்.
ஆம், கடைசி நாளில் இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வரப்போகிறாராம், வரப்போகிறார். கிறிஸ்தவர்களை விட முஸ்லிம்கள் மிக அதிகமாக பற்றும் அன்பும் கொண்டு உண்மையை தெரிந்திருக்கிறார்கள். அதாவது சொல்லுவாங்க, கோயில்ல பூசாரியா இருக்கவனுக்கு சாமியை பற்றி பயம் கிடையாது. அவன் அங்கேயே காரி துப்புவான், பின்னால மூத்திரம் பண்ணுவான். யாருக்கு பக்தி? வெளியே சுத்தி வர்றவன் தண்ணி அடிச்சு தலையில தொளிச்சுட்டு வருவான். உள்ள இருக்கிற ஆசாரி என்ன செய்வான்? அங்கதான் துப்புவான், சன்னல் கிடையாது, அங்கதான் மூத்திரம் பண்ணுவான். நான் என் கண்ணால பார்த்ததுனால சொல்றேன். நான் என் பதிமூணு வயசுல கற்கன் போட்டுக்கிட்டு பூநூலும் போட்டு பஞ்சகச்சம் கட்டி உள்ள பூந்துட்டு திருச்செந்தூர்ல இருக்க கோயிலுக்குள்ள, எங்க இனத்துக்காரங்க அங்க போகக்கூடாது, கோயிலுக்குள்ள போகக்கூடாது. கோயிலை கட்டினவன் எங்க குடும்பத்துக்காரன், அந்த கோயிலுக்குள்ள நாங்க போகக்கூடாது.
அதனால இதுக்குள்ள ஏன் போகக்கூடாங்கிறதுக்காக நான் காதுல குறைய தோரம் போட்டுருக்கிறேன். தங்க கடுக்கனை போட்டுக்கிட்டு, அந்த நாள்ல பிராமணர்கள் அந்த தங்க கடுக்கனை போடுவாங்க. அப்படி ஒரு கடுக்கனை போட்டுக்கிட்டு மூணு நூல் பெரிய நூலை போட்டுக்கிட்டு நானும் பஞ்சகச்சம் துணியை கட்டிக்கிட்டு மேல ஆடை இல்லாம அந்த இருபத்தோரு பூச்சிகளையும் பூசிக்கிட்டு உள்ள போனேன். யாரு எங்கெங்க எனக்கு முன்னால் ஒரு பையன் போயிட்டு இருந்தான், அவன் எங்கெங்க தோப்போன போனான் அங்கெல்லாம் போட்டேன். அங்க நடக்கிற காரியத்தெல்லாம் பார்த்துட்டு வந்தேன். அதை குறித்து சொன்னா ரொம்ப கஷ்டம். கடைசியில் இங்க வெளியே இருக்காங்க, அந்த தண்ணி அள்ளி தலையில குளிச்சுக்கிறாங்க. இதுதான் அங்க நடக்கிற காரியம். அது அல்ல, இறைவனை சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். Islam உம் Quran உம் பைபிளும் கிறிஸ்துவமும் சரியாக சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் அதை அறிந்து ஆழ்ந்து ஆராயாமல் நம் மனம் போன போன போக்குப்படி நீ பெரியவனா நான் பெரியவனா நானா நீனா அதுவா இதுவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். வேதத்தில் உள்ள அர்த்தம் வசனங்களுக்கு தப்பிதமான அர்த்தங்களை எடுத்துக்கொண்டு பிசாசினால் நாம் வழிநடத்தப்படுகிறோம். உண்மை அது அல்ல. முகமதே சொல்லுகிறார். எழுநூத்தி எண்பத்தி மூணு வாசிங்க.
எழுநூத்தி எண்பத்தி
எண்பத்தி மூணு செவன் எயிட் த்ரீ Hadhees.
அதான் ஈசத்து
எண்பத்தி மூணா படிச்சீங்க, அப்ப எழுநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு படிங்க.
ஆமா.
தொண்ணூத்தி அஞ்சு ninety five seven nine five.
மரியமுடைய மகன் ஈசா அலை அவர்கள் வானத்திலிருந்து இறங்கி இவர்களுக்கு தொழ வைப்பார்கள். அல்லாவின் விரோதி ஆகிய தஜால் ஈசா அலை அவர்களை கண்டதும் அச்சமேலீட்டால் உப்பு தண்ணீரில் உருவது போன்று உருகத் துவங்கி விடுவான். இந்நிலையில் அவனை விட்டிருப்பேன், உண்மையில் உருகி அழிந்திருப்பான். ஆனால் அல்லாஹ் அவனை ஈசா அலை அவர்களின் கையால் வெட்டச் செய்வான். அவனுடைய ரத்தத்தை அவர்கள் தங்களின் சிறு ஈட்டியால் அவர்களை காண்பிப்பார்கள் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அவர்கள் கூறினார்.
முகமது ஐயா அறிஞ்ச அந்த காரியத்தை கிறிஸ்தவங்கள் கூட என்ன அறியல. நான் அப்படித்தான் கிறிஸ்தவங்க மேல குற்றம் சுமத்துறேன். முகமது ஐயா முஸ்லிம்களுக்கு என்ன சத்தியத்தை சொல்லிக் கொடுத்துக்கிறாரோ ஈசா நபியை குறித்து, இந்த அளவு கிறிஸ்தவ பாதிரிமார் கிறிஸ்தவர்களுக்கு சொல்லிக் கொடுக்கல. இன்னும் நான் சொல்லும் போது சிலர் சண்டைக்கு வர்றாங்க என்கிட்ட, எங்க பாதிரிமாரே என்கிட்ட சண்டைக்கு வர்றாங்க இருக்கிறாங்க. நான் முஸ்லீம் சொல்லிட்டா அவங்களுக்கு சண்டை கோபப்படுறாங்க. Quran ஐ படிக்கிறான், நீ நீ அந்த பக்கம் போயிடுன்னு நினைக்கிறியா? எங்களை ஒருத்தர் அப்படியே பூந்தமல்ல இருக்கிறாரு, அவர் முஸ்லீமா மாறி போயிட்டாரா? முஸ்லீம்னா நான் நல்ல கிறிஸ்தவர்னு அர்த்தம். சரியான கிறிஸ்தவன், பெந்தேகோஸ்த கிறிஸ்தவனுக்கு பேர் என்னது? முஸ்லீம். முஸ்லீம்னா பெந்தேகோஸ்த கிறிஸ்தவனே அர்த்தம். எனக்கு டைம் முடிஞ்சு போச்சு நியாயமா.
அதனால நான் இதோட முடிக்க நினைக்கிறேன். ஒரே ஒரு வசனத்தை மட்டும் சொல்றேன். நான் இது சமயம் வரையிலும் Quran இல் இருந்தோ எந்த வசனத்தை சொல்லியிருந்தாலும் அதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் Quran பத்து தொண்ணூத்தி நாலின் படி பத்து தொண்ணூத்தி நாலு Quran பத்து தொண்ணூத்தி நாலின் படி படித்துக் கொள்ளுங்கள். Quran பத்து தொண்ணூத்தி நாலு என்ன சொல்கிறதோ அதை கடைபிடிங்கள். நான் சொல்லுவதில் ஏதோனும் தவறுகள், என் சொன்ன வியாக்கியானத்தில் ஏதாவது தவறு இருந்தால் படித்து பார்த்துவிட்டு உங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டால் Quran பத்து தொண்ணூத்தி நாலுக்கு கீழ்ப்படியுங்கள். அல்லாஹ் கொடுத்த வேதம் அது, ஆண்டவன் கொடுத்த கட்டளை அது, முகமது அடியாரால் வெளிப்படுத்தப்பட்ட காரியம். படிங்க ஐயா.
நபியே, நாம் உமக்கு அருள் செய்திருக்கும் இதில் சிறிதும் சந்தேகம் கொள்ளாதீர். நீ சந்தேகித்தால் உமக்கு முன்னர் அருளப்பெற்ற வேதங்களை ஓதுவோரிடம் நீர் கேட்டுப்பாரும். நிச்சயமாக உம் இறைவனிடமிருந்தே உண்மையான இவ்வேதம் உம்மிடம் வந்தது. ஆதலால் சந்தேகப்படுவோரில் நீரும் ஒருவராக ஆகிவிட வேண்டாம்.
இந்த நிலையில நான் என்னுடைய சித்த அறிவுக்கு தெரிந்த என்னுடைய அற்ப வயதுக்குள்ளாக அறிந்து கொண்டதை என்னால் முடிந்தவரை ஆண்டவன் எனக்கு வெளிப்படுத்தினதை அன்பான முஸ்லிம்களிடம் உண்மையிலேயே நான் ஒரு நாள் முஸ்லிம்களை பார்த்தால் எனக்கு பிடிக்காது. நான் சொன்னேன் இல்லையா, ஜனாப் ஜின்னா இந்த நாட்டை ரெண்டா துண்டித்தபடியால் எனக்கு ஒரு பெரிய வேகம் ஏற்பட்டது. அதாவது அந்த பன்னிரெண்டு வயதுல நான் ஜெயிலில் இருந்தேன். அங்கிருந்த என்னுடைய உடன் பெரியவர்கள்லாம் இந்த கிறிஸ்துவத்தை குறித்து தாறுமாறா பேசினாங்க, ஜனாப் ஜின்னாவை குறித்து தாறுமாறா பேசினாங்க. எனக்கு இதயத்தில் அப்படியே பதிஞ்சு போச்சு. முப்பத்தோரு வயது வரையிலும் நான் கிறிஸ்துவத்தையும் பார்க்கல, கிறிஸ்துவத்தையும் எட்டி பார்க்கல. நான் ஒரு வெறியனாக, காங்கிரஸ் வெறியனாக அப்படி இருந்தேன். ஆண்டவர் என்ன பலவிதமான சோதனைகளை அடித்து நான் ஒரு லட்சாதிபதியா இருந்தேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டுல இலங்கையில இருந்தேன். ரத்மலான பணங்கிறங்கிற இடத்துல எனக்கு மூ ஐந்து கடைகள் இருந்தது. ஏறத்தாழ எனக்கு மூணு லட்சம் ரூபாய் அன்னைக்கு இருந்தது. இன்றைக்கு அதை ஐம்பதாயிரம் பெருக்கணும். அவ்வளவு வசதியோட நான் இருந்தேன். தம்பி அவங்க அப்பாவும் அங்கதான் இருந்தாங்க. நான் அங்க தம்பிக்கு வந்து எனக்கு ரொம்ப நல்லது. என்னை குறித்து சாட்சி சொல்றதுக்கு அவர் ஒருத்தர் இருக்கிறார். அதனால நான் அக்கிரமக்காரனா வாழ்ந்துருந்த நாளையில ஆண்டவர் என்னை சர்வ சங்காரம் பண்ணி என் என் மனைவி ஒரு பைசா தங்கம் கூட எங்க வீட்டுல இல்லாம அத்தனையும் அடவு வச்சுட்டேன். மெட்ராஸுக்கு வந்த வறுமையின் காரணமாக இங்க வந்த இடத்துல என்னை என் கடையில சம்பளத்துக்கு இருந்தவங்க எல்லாம் பெரிய பெரிய வியாபாரமும் பெரிய அவங்களோட பிள்ளைகள்லாம் பெரிய பெரிய உத்தியோகங்கள் இருந்தாங்க. எனக்கு வெக்கமா போச்சு. தற்கொலை பண்ணணும்னு போனேன். பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன்ல அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் வருஷம் ஒரு பெரிய நூத்தி இருபத்தி விட செத்தாங்க. நானும் அந்த இடத்துல போய் சாகணும்னு நினைச்சிட்டு போனேன். போயிட்டு இருக்கும்போது வழியில பெந்தேகோஸ்துக்காரங்க ஒரு கூட்டம் நடத்திட்டு இருந்தாங்க. அங்க ஒரு பாட்டு கேட்டது, உனக்காக நான் மரித்தேனே, எனக்காக நீ என்ன செய்தாய் அப்படின்னு ஒரு பாட்டு என் காதுல காதுல கேட்டது. நான் சாக போறேன், அந்த பாட்டு என்ன சொல்லிச்சுது, உனக்காக நான் மரித்தேனே, நீ எனக்காக என்ன செய்துட்டு சாக போற, இப்படியே சாக போறியா அப்படின்னு எனக்கு தோண்டியது. அப்பதான் என் தாயார் எனக்கு சொன்ன வசனம் எனக்கு வந்தது. உன்னை நான் ஏழு ஊரில் பிச்சை எடுத்து உன்னை பெற்று வளர்த்தேன், ஆண்டவனுக்கு நான் செய்த பொருத்தனை செய்ய மாட்டாயா அப்படின்னு கேட்டாங்க. அது என் ஞாபகத்தில் இருந்தது. அதையெல்லாம் அலட்சியம் பண்ணேன். முப்பத்தோரு வருஷம் ஆண்டவனை விட்டு நான் தூரமா போயிட்டேன். அந்த ஒரு பாட்டு சத்தம் அவர்கள் பேசிக்கொண்டிருந்த இடத்திற்கு போனேன். என்ன அறியாம நான் போகல, என் கால்கள் போனது. அங்கே போன போது நீ எங்கே போகிறாய்? நான் சொல்லிக்கிட்டேன், நான் பெரம்பூர் ரயில்வே ஸ்டேஷன் போய் சாக போறேன் அப்படின்னு சொன்னேன். திரும்பி அந்த சத்தம் என்ன கேட்டது.